யோப கர்த்தர் சோதிச்சார். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் வந்துச்சு. ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் எப்படி வந்துச்சு? அந்த இடத்துல வாசிச்சிங்கன்னு வைங்களேன், அவனுடைய துக்கத்தை விசாரிக்கிறதுக்கு வந்த அவனுடைய அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, மச்சான், உறவுகள்லாம் இருக்குல்ல, ஆ ஒன்று விட்ட தாத்தா, ஒன்று விட்ட பேத்தி, ஒன்று விட்ட பேரன், ஒன்று ஒன்று அப்படி போகும் பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் யோபை விசாரிக்க வரும்போது ஆளுக்கு ஒரு தங்க காசை கொண்டு வந்தாங்களாம், தங்க நகையை கொண்டு வந்தாங்களாம். அது எல்லாமே தான் சேர்ந்து அவருக்கு அவ்வளோ பெரிய ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் வந்துச்சு. ஆமேன்னு சொல்லுங்க. அப்பதான் அவர் சுகமாகி இருக்கிறாரு. அவர் சுகமாகி ஒரு வருஷம் கழிச்சு, ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு சின்னதாக ஒரு ஒட்டக குட்டியை வாங்கி அதை அப்புறம் வளர்த்து அதை அப்புறம் குட்டி போட்டு அப்புறம் ஏழாயிரம் குட்டி, பத்தாயிரம் குட்டி, பத்தாயிரம் ஒட்டகம், பத்தாயிரம் அப்படிலாம் வரல. இவர் சுகம் ஆகி முடித்த உடனே இவருடைய இவருக்கு நடந்த துக்கத்தை வந்து விசாரிக்கிறதுக்கு வந்தாங்க பார்த்தீங்களா? வரும்போது எல்லாரும் கொண்டு வந்து வந்து கொடுத்தாங்க பாருங்க. நான் ஐத்து நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்க அதை மட்டும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒட்டகம் வச்சிருக்கிறவங்க ஒரு ஒட்டகத்தை தந்தாப்பா எத்தனை ஒட்டகம் வச்சிருந்தேன், என்னால் முடிஞ்சது ஒரு ஒட்டகம் தான் சாமி, இந்த வச்சுக்கணும் ஒன்று ஒன்று கொண்டு கொண்டாந்து கொடுத்துருக்கலாம். ஒரு மாடு வச்சிருக்கிறவங்க ஒரு மாட்டை கொண்டாந்து கொடுத்துருக்கலாம். ஒரு ஆடு வச்சிருந்தாங்க ஒரு ஆட்டை கொண்டாந்து கொடுத்துருக்கலாம். இப்படி எல்லாரும் கொடுத்து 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 ஏற்கனவே இருந்ததை விட ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் யோபுக்கு வந்துருச்சு. அப்போ ஆசீர்வாதங்கள் எங்க இருக்கு? இங்கே தான் இருக்குது, பூமியில தான் இருக்குது. ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் சொல்கிறார், மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். உங்களுக்கு மனுஷருடைய கண்களில் தயவு வேணும். அப்படின்னா பார்த்துங்க, இந்த மனுஷருடைய கண்களில் தயவு இல்லாமல் யாருமே பயத்தில் கிடையாது. ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நீங்கள் படிக்கலாம். எல்லாருக்கும் மனுஷருடைய கண்கள். ஒரு யோசேப்பை எடுத்துக்கோங்க, போத்திபாருக்கு கண்ணில் தயவு கிடைச்சிது, அந்த பார்வோன் கண்ணில் தயவு கிடைச்சிது, அந்த பானபத்திரக்காரன் இருக்கான் இல்லையா, அவன் கண்ணில் தயவு கிடைச்சிது. ஒரு மனுஷன் மூலமாக தாங்க எல்லாமே நடக்குது. இயேசுவுக்கும் மனுஷருக்கு கண்ணில் தயவு கிடைச்சிது. அவர் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாக விருத்தி அடைந்து வளர்ந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவைகளையே நீங்கள் மற்றவர்களுக்கு நீங்க செய்யுங்கன்னு சொன்ன அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. நான் நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்த சொல்கிறேங்க. இனிமேலும் நாங்கள் அதை தான் பண்ணுறதுக்கு தீர்மானம். ஏன் இந்த பிளெஸ்ஸிங் மட்டும் இன்னும் வரவே இல்லைன்னு யோசித்தோம். அதுக்குள்ள வழியே நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஆ கண்டுபிடிச்சி அதை நேற்றே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். நானும் ஜானும் உட்காந்து பேசி முடிவு பண்ணிட்டோம், இனிமேல் தான் பண்ணோம். பாருங்கள், எங்கள் வீட்டில் எங்கள் ஜானுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி வீடு இந்த டைல்ஸ் எல்லாம் உடஞ்சி இந்த பில்லர்லாம் போடாமல் ஸோ நிறைய இருந்துச்சு இல்லையா? ஒரு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வீடு கட்டுவதற்கு நீ என்ன பண்ண, இந்த பணத்தை நீ கொடு அப்படின்னோடனே நம்ம சபையில் அவங்க வாடகை வீட்டிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு இடம் இருந்துச்சு. அந்த வீடு கட்டுறதுக்கு அந்த ஒரு பணத்தை சின்ன அமௌண்ட்டு தான் அதை கொடுத்தோம். எங்கள் வீட்டு வேலைக்கு எத்தனை லட்சம் செலவாச்சு தெரியுங்களா? அத்தை ஒரு ரூபா கூட கடன் வாங்கலைங்க. பணம் எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு தெரில, வந்துக்கிட்டே இருந்துச்சு. நல்லா அழகாக எங்கள் வீட்டை நாங்கள் ரெடி பண்ணோம் க கர்த்தருடைய கிருபையினால.
ஹல்லேலூயா. ஒரு மனுஷனுக்கு நான் எதை செய்கிறோமோ அந்த மனுஷன், ஒரு இன்ஜினியர் வந்தார், எங்கள் பாஸ்டர்கிட்ட சொன்னார். அவரு ஒருத்தர் மூலமாக பழக்கினார். ஃபஸ்ட்டு நான் ஒரு பில்டிங் கட்டி முடிச்சிட்டேன். ஸோ இந்த கிரைனட் கல்லெல்லாம் சும்மா தான் கிடக்கு, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. கிரைனட்டோட ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை என்னன்னு தெரியுங்களா? இந்த படியில் போட்டிருக்கிறோமே கிரைனட்டு, அந்த இன்ஜினியர் சும்மா தூக்கி கொடுத்தது தாங்க. காசு கொடுத்து வாங்கலாங்க. அந்த பில்லருக்கு தாங்க கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கணும். ஒரு மனுஷருக்கு எதை விதைத்தோ, இந்த முதலாவது நீ என்ன பண்ணுற, இடத்த சுத்தம் பண்ணிட்டு என் இப்போ என்ன பண்ணுற, இந்த காசுக்கு ஏதாவது கொஞ்சம் செங்கல் வாங்க முடிஞ்சால் வாங்கிக்க, இல்லை ஜல்லி வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கனா நமக்கு கர்த்தர் கிரைனட்டையே கர்த்தர் கொடுக்குறாரு. ஏன் ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம சகோதரனை எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டை அவங்க வந்து வீடு இல்லாமல் இருக்கும்போது மேடை காலி பண்ண சொன்னது, சகோதரன் சகோதரி அவங்க நகையெல்லாம் கொண்டு போய் நம்ம சிஸ்டர் ஜூலி சிஸ்டர் நகையெல்லாம் வச்சு ஒரு லோனெல்லாம் எடுத்து டைல்ஸ்லாம் வாங்கி போட்டு அந்த வீட்டை அவ்வளோ குயிக்காக ஒரே வாரத்தில் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு மறக்க முடியாத சம்பவம். அவங்களோட தாயார் பின்னாடி உட்காந்துருக்குறாங்க. அந்த டைல்ஸ் அவங்க துணியை போட்டு தொடச்சாங்க பாருங்க முந்தானே. நான் சொன்னேன் ஏமான்னு. அப்போ தான் அந்த டைல்ஸ் வந்து பளபளப்பாக இருக்கும். எங்கள் ஹாலில் நடந்த சம்பவம் அது. இரவு ஒரு பன்னிரெண்டு ஒரு மணி இருக்கும். அவருடைய வேலைக்காரங்களெல்லாம் போட்டு கர்த்தர் பாருங்க, அவங்க வீட்டுக்கு கிரைனட் போடுறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். கிரைனட் போட்டதோடு நிற்கல, கர்த்தர் அவங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை கட்டி கொடுத்தார். வீட்டுக்கு உதவி செய்தார்கள், கர்த்தர் அவங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்தார். ஒருவருக்கு நாம் சாப்பாடு கொடுக்கும்போது நம்முடைய களஞ்சியத்தில் சாப்பாடுக்கு தேவையான மாப்பிசைக்கிற தொட்டி எண்ணெய் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஒருத்தருக்கு உங்களுக்கு சொந்த இடம் இல்லையா, யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு போய் இடம் வாங்குறதுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுங்க. நீங்க இடம் வாங்குறதுக்கு பணம் தானா வரும் வரும். இல்லாவிட்டால் இந்த வசனம் பொய்யாய் போய்விடுமே. ஆமீன். நல்லா தான் சொல்லுங்க, புரிஞ்சவங்க மட்டும் நல்லா கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உங்க பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணுமா? ஒரு பிள்ளையோட கல்யாணத்துல கொண்டு போயிட்டு நல்லா தாராளமா செஞ்சுட்டு வாங்க. உங்க பிள்ளைக்கு கல்யாணம் சூப்பரா நடக்கும். கரெக்டான விதைய கரெக்ட் என்ன உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன், உங்களுக்கு நல்ல ஒரு கொய்யாக்காய் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சுங்க, கொய்யா மரத்து விதைய விதைச்சா தானே கொய்யாக்காய் கிடைக்கும். நான் வந்து சப்போட்டா பழம் விதைய விதைச்சிட்டு கொய்யாக்காய் வரும் கொய்யாக்காய் வரும் கொய்யாக்காய் வரும், நான் எங்கேருந்து கொய்யாக்கான்னு போயிடாது. வந்து நீங்கள் எதை சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விதையை கரெக்டாக விதைங்க. மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. கல்யாணம் பண்ணி வைக்கணும், கல்யாணம் பிள்ளைங்க, கல்யாண வயசில் இருக்க பிள்ளைங்களாம் சொல்லுவாங்க, ஒரு நல்ல ஏழை குடும்பம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல தெரிஞ்சவங்கள பத்திரிக்கை வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி கேள்விப்பட்டாலும் சரி, போய் அந்த கல்யாண வீட்டில் நம்மளாம் பார்த்து பார்த்து மொய் வைக்கிற ஆளுங்க. ஒருத்தருக்கு ஐம்பது ரூபா வைப்போம், நம்மளை காரி முழுகிட்டே இருப்பான், எப்போ பார்த்தாலும் முழுகிட்டே இருப்பான். ஐயோ அவனுக்கு மட்டும் நான் ஒழுங்காக சீரு செய்யலை, நான் ஒழுங்காக மொய்யை போடலை, என் மான மரியாதைலாம் காற்றுல பறந்துருன்னு சொல்லிட்டு போயிட்டு ஐம்பதாயிரம் ரூபாயை போய் செஞ்சுட்டு வருவான். அது அது கூட பத்தலைன்னு சொல்லிட்டு அது உட்காந்து சாப்பிட்டு போங்கன்னு கூட நம்மளை சொல்லாது. அது கூட பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னும் பேசும் பாருங்க. அது இருக்கும் பாருங்க வழி. அவங்க எவ்வளோ செஞ்சாங்க? மூவாயிரம் ரூபா செஞ்சாங்க. அப்போ நீ மூவாயிரத்தி ஒன்றை போடு. அவங்க எவ்வளோ செஞ்சாங்க? ஐயாயிரம் ரூபா செஞ்சாங்க. ஐயாயிரத்தி ஒன்றை போடு. அவங்க எவ்வளோ நகை போட்டாங்க? அரை பவுன் செயின் போட்டாங்க. அரை பவுனோட கூட கொஞ்சோண்டு கிராம் வச்சு சேர்த்து போடு. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று சொன்னால், தாராளமாய் உங்கள் கரங்களை விரித்து தாராளமாய் ஒரு ஏழை பிள்ளையினுடைய திருமண காரியத்துக்கு நீங்க உதவி செஞ்சு பாருங்க. உங்க பிள்ளைகளுடைய திருமண காரியம் எவ்வளவு சூப்பரா நடக்குதுன்னு பாருங்க. எப்பா எங்களுக்கெல்லாம் பிள்ளைங்களை கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால நாங்களாம் ஹல்லேலூயா சொல்ல மாட்டோமே. சோத்திர சோத்திர இயேசுவின் ரத்தம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, ஒரு வீடு கட்டுறவங்களுக்கு, கட்டி கொண்டு இருக்கிறவங்களுக்கு போயிட்டு எதையும் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஒரு செங்கலை வாங்கி கொடுத்துட்டு வாங்க, ஒரு லோடு மணலை. ஐயோ விற்கிற ஆட நீங்கள் வீடு கட்டும்போது எத்தனை லட்சம் செலவாகும் தெரியுமா? அதில் கொஞ்சோண்டு தான் நம்ம கொடுக்குறோம். தைரியமாக செய்யுங்க. மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு கிரைனட்லாம் ஃப்ரீயாக கொடுத்து மார்பிள்ஸ்லாம் ஃப்ரீயாக கொடுக்கணும்னா நீங்கள் போய் ஒருத்தருக்கு உதவி செய்யுங்க, எல்லாம் தானாக வந்து சேரும். உங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கணுமா? ரெண்டு ஏழை பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் பேக் வாங்கி கொடுங்க. ஒரு ரெண்டு பிள்ளைங்களுக்கு படிப்புக்குள்ள செலவை நீங்கள் எடுத்துக்கங்க. நான் ஒரு காரியத்தை சபையில் ஒரு சிலர் வரல, நான் சபையில் ஒரு ஒரு சிலர்கிட்ட நான் சொல்லி வச்சுருந்தேன். கன்சீவாக இருக்கிறவங்க ஒரு பத்து பேர், அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேரை நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், யாருமே எனக்கு அவங்கள கொண்டாந்து தரல. இப்போ நான் சொல்கிறேங்களுங்க, கன்சீவாக இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சா, இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஏழை குடும்பம் இருக்கணும், ஆனால் அந்த கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணலான் இருந்தேன்னா, அவங்க குழந்தை பிறக்கிற வரைக்கும் அட்லீஸ்ட் வாரத்தில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸாவது வாங்கி கொடுக்கலாம், இல்லை நல்ல ஹெல்த் ட்ரிங்க்ஸ் கொஞ்சம் அவங்களுக்கு நல்லா ஹார்லிக்ஸோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமாக நம்ம சகோதரி செல்விகிட்ட சொல்லியிருந்தேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட நான் சொல்லி கூட யார்கிட்ட சொன்னேன்னு தெரில, ஒன்றுமே இல்லை. அது இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில் நடக்காத ஒரு காரியம். ஸோ நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், ஏதோ ஒரு தீர்மானம், உங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங் வேணுமோ அந்த விதையை கரெக்டாக எடுத்து விதைச்சி வைங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மத்தேயு சுவிசேஷத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கும்போது, அதாவது லூக்கா சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பத்து பதினொன்றில் வாசிக்கிறோம். வந்து என்ன வாசிக்கிறோம், வாசிங்க பார்க்கலாம். அநித்தியமான உலக பொருளிலேயே உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, உண்மையாக இல்லைன்னா உங்களை நம்பி வந்து யார் மெய்யான பொருளை உபயோகிப்பாங்க? உங்கள் கையில் இருக்கிற சின்ன சின்ன விஷயத்தில் அநித்தியமாக அழிஞ்சு போகிற அப்படியே ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபா நோட்டை ஐநூறுரூவா நோட்டை நான் பாக்கெட்டில் வச்சுட்டு போனேன், பர்ஸில் வச்சுட்டு போனேன். திடீர்னு பர்ஸை திறந்து பார்த்தா காணோம், பணம் பறந்து போயிடுச்சு எங்கேயோ அப்படிங்கிற அந்த பறந்து போகிற பணத்திலே பணமே வந்து நமக்குள்ள வந்து உண்மையாக இல்லைன்னா ஒரு நிலையான பொருள், நிலையான சமாதானம், நிலையான வரங்கள், ஆசீர்வாதங்களை எப்படி கர்த்தர் நம்மளை நம்பி தருவார்? ஒரு வசனம் வந்து வாசிக்கிற அந்த வந்து வசனம் எங்கன்னா, இதுவே தீர்க்க தரிசனமும் எந்த இடத்துல தீர்க்க தரிசனமும் நியாயப்பிரமாணமுமா இருக்கிறது. மத்தேயு சுவிசேஷத்தில் வாசி ஆ அதான் வாசிங்க வாசிங்க ஏழு பன்னிரெண்டா, மத்தேயு ஏழு பன்னிரெண்டு தான் வாசிங்க வாசிங்க அதே வாசிங்க.
முடிச்சிடலாம்.
ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.
ஆதலால் ஆ குட் ம் ஆ
இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம்.
ஆமாம், பெரிய தீர்க்க தரிசனம் வர வேணும் வர வேணும் வர வேணும்னா தீர்க்க தரிசனம் என்ன தெரியுங்களா? மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறது தான். அதுதாங்க நியாயப்பிரமாணம். எல்லாரும் எழுந்து நிற்போமா? எல்லாரும்.